அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிப்புல எந்த அளவுக்கு ஆர்வம் காட்டிட்டு வந்துட்டு இருக்காரோ அதே மாதிரி தான் இந்த சோஷியல் ஆக்டிவிஸ்டாகவும் லாரன்ஸ் அவர்கள் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு நமக்கு அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆரம்ப காலத்திலிருந்தே நிறைய ஊனமுற்ற குழந்தைகளையும் அதற்கு பிறகு அனாதை குழந்தைகளையும் பார்த்தீங்கன்னா படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு என்ன ஒரு ஆசிரமம் தொடங்குறது அப்படின்ற வேலைகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக ராகவா லாரன்ஸுக்கு எதனால இவ்வளோ ஃபேன் பேஸ் உருவாச்சு அப்படின்னா, இந்த மாதிரி சமூக சேவை செய்யறதுனாலேயே மக்கள் பார்த்தீங்கன்னா இவருடைய படங்களுக்கு கொடுக்குற ஆதரவை விட ஒரு மனிதராக இவர் மிகவும் பிடித்திருக்கு அப்படின்னு தான் லாரன்ஸ் அவர்களுக்கு அதிக ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாக நிறைய தொலைக்காட்சிகள் மற்றும் யூடியூப் சேனல்களை பார்த்தீங்கன்னா ராகவா லாரன்ஸை வச்சு நிறைய நிகழ்ச்சிகளை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ராகவா லாரன்ஸ் எந்த அளவுக்கு நல்லதை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றத தாண்டி லாரன்ஸும் விஜய் டிவியின் புகழான பாலாவும் இணைந்து பல விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத வெளிச்சம் போட்டு மக்களுக்கு காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இதை பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் உதவி பண்ண ஆரம்பிப்பாங்க அப்படின்ற காரணத்தினால தான் நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ராகவா லாரன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி இருக்க சீமானுக்கும் லாரன்ஸுக்கும் ஆரம்ப காலத்திலிருந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஜல்லிக்கட்டு காலத்திற்கு பிறகு ஜல்லிக்கட்டுக்கு பிறகு ரஜினிகாந்தோட ஏற்பட்ட ஒரு மோதலால தான் ராகவா லாரன்ஸுக்கும் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை உண்டாயிருந்துச்சு. இருந்தாலும் ராகவா லாரன்ஸ் அண்ணனை பற்றி தவறுதலாக நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருந்தாலுமே இது வரைக்கும் ஒரு பொது வெளியில இவங்க இருவருமே பேசிக்கிட்ட மாதிரியான ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இதை சாத்தியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக behindwoods பார்த்தீங்கன்னா தற்போது சீமானையும் ராகவா லாரன்ஸையும் வைத்து ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை உருவாக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் behindwoods கோல்டு மெடல் விருது அப்படின்னு சொன்னாலே சீரியல் நடிகர்கள்ல இருந்து சினிமா நடிகர்கள் வரைக்கும் அனைவருமே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பாங்க. இப்படி இருக்கும்போது சீமானும் ராகவா லாரன்ஸும் இணைந்து ஒரு மேடையில் வராங்க அப்படின்னா அரசியல் மற்றும் சினிமா கலந்த ஒரு விழாவாக இது இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். behindwoods இதை எப்படி ஏற்பாடு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, நியூ இயர் அல்லது கிறிஸ்துமஸுக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிற மாதிரியோ அல்லது பொங்கலுக்கு நடக்கிற மாதிரியோ பிளான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக ராகவா லாரன்ஸ் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு கோல்டு மெடல் வழங்குற மாதிரி தான் இந்த ஒரு நிகழ்ச்சி அமைய போகுது அப்படின்னு நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் மத்தியில் behindwoods நிறுவனம் பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.